96 மூவி வந்தது இல்லையா? அதில் நான் வந்து ஒரு கொஞ்சம் நல்ல ஒரு கேரக்டர் கிடச்சிது. ஸோ அதுக்கு பிறகு தான் நான் கொஞ்சம் ஆக்டிங் சைடு சரி ஓகே நம்ம எடுத்து பண்ணலாம்னு சொல்லி வந்தது. அதுக்கப்புறம் சிவலிங்கா அப்படி படிப்படியாக வந்தது. இப்போ ரீசெண்டாக சீரியல் எனக்கு aaha kalyanam serial எனக்கு கால் வந்து என்னோடய ஃப்ரெண்டு மூலமாக எனக்கு அது கிடச்சிது. காயத்ரின்னு ஒரு கேரக்டர், சப்போர்ட்டிவ் கேரக்டர் இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்தது. சடனாக என்னை வந்து நெகட்டிவாக மாற்றுவாங்கங்கிறது எனக்கு தெரியாது. எவ்வளோக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணணும், காரணமே இல்லாமல் இப்போ நான் அந்த பொண்ணுகிட்ட நான் எரிஞ்சு விழுந்துட்டு இருக்கேன், திட்டி எனக்கே கஷ்டமாக இருக்குது, என்னடா அது. நான் வந்து பாசிட்டிவ் பண்ணும்போது காயத்ரி ஒரு கேரக்டர் இருக்குது அப்படின்ற அளவுக்கு தான் இருந்தது. பட் இப்போ நான் நெகட்டிவ் பண்ணும்போது அதை என்னை திட்டுறதுக்காகவாது தேடுறாங்க, திட்டி திட்டி கழுவி கழுவி ஊற்றுறாங்க, அது வேற விஷயம். பட் அதுக்காகவாது நம்மளை வந்து தேடுறாங்க இல்லையா? ஸோ அது வந்து ஒரு வகையில் எனக்கு பாசிட்டிவாக தான் இருக்குது எனக்கு. சும்மா வீட்டில் அந்த இருந்த அந்த ஒரு 3 இயர்ஸில் நான் வந்து நியூஸ் ரீடிங்கிறது வந்து ஒரு சும்மா டைம் பாஸ்க்காக நான் கற்றுட்டேன். டைம் பாஸுங்கிறது வந்து அது எடுத்துக்கிட்டது டைம் பாஸு. பட் ஆனால் சின்ன வயசுலேருந்து அது எனக்கு ஒரு இது. மக்கள் டிவிக்கு பிறகு எனக்கு வந்து ஜெயா டிவி தான் ரொம்ப இன்ட்ரெஸ்ட். ஏன்னா Jayalalitha அம்மாவை எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பர்சன். ஸோ அதனால் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு 4 இயர்ஸ்க்கு பிறகு எனக்கு ஜெயா டிவியில் கிடச்சிது. இந்த சீரியல் நேம் நான் சொல்ல வரல, நீங்களே இது பண்ணிக்கோங்க. ஒரு போலீஸ் ஆஃபீஸர் புதுசாக வராங்க, அவங்களுடைய கேரக்டர் வந்து எவ்வளோ போல்டாக இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். நான் அதுக்கப்புறம் விட்டுட்டேன், நான் கவனிக்கல, அந்த சீரியல் பார்க்கல. எதேச்சியாக ஏதோ ஒரு தடவை யூடியூப்லேயே எதுலேயோ பார்க்கும்போது தான் அந்த வீட்டு வேலைக்காரவங்க வந்து பேசுவாங்கல்ல, வேலை செய்கிறவங்க பேசுவாங்கல்ல, அந்த ஒரு மாடுலேஷன் டப்பிங் எனக்கு கொடுத்துருந்தது. நான் எவ்வளோக்கு எவ்வளோ போல்டாக அதில் பேசி இது பண்ணியிருந்தேனோ, வேலை செய்கிறவங்க பணிஞ்சு பேசினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான ஒரு வாய்ஸ் கொடுத்துருந்தாங்க. என்னோட ஃப்ரெண்ட்ஸும் வேறு பார்த்துட்டு நிறைய பேர் என்னை அசிங்கமாக கூப்பிடுவாங்க, நம்மளை வந்து ஆடிஷன் வாங்கம்பாங்க. நம்ம இருக்கிற வேலையெல்லாம் விட்டுட்டு இங்கேருந்து இதுக்குன்னு மெனக்கட்டு நம்ம வந்து கேப் புக் பண்ணி அதை பண்ணி செலவு பண்ணி போவோம். இன்டர்வியூ எடுப்பாங்க. நம்ம முகத்துக்கு முன்னாடி உட்காந்துட்டு சூப்பராக இருக்குது மேம், நீங்கள் தான் மேம் இந்த கேரக்டருக்கு ஆப்டாக இருக்கீங்க அப்படி இப்படிம்பாங்க. சேலரி வரைக்கும் பேசிடுவாங்க. அதுலேயும் வந்து இது பண்ணுவாங்க, இந்த சேலரி கொடுக்க முடியாது மேம், கொஞ்சம் கம்மி பண்ணி இதெல்லாம் பேசிடுவாங்க. டேட் உங்களுக்கு கேட்பாங்க, நம்மளும் சொல்லுவோம் எனக்கு இந்த கமிட்மெண்ட்லாம் இருக்குது சார், இந்த டேட் பார்த்து பண்ணுங்க, இப்படிலாம் பேசுவோம். ஓகே மேம் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் வீட்டுக்கு போங்க, நாளைக்கு கால் பண்ணுறோம்பா. நம்ம வீட்டில் வந்துட்டு நாளைக்கு கால் பண்ணுவாங்க. நம்ம இருக்கிற மற்ற ப்ரோக்ராம் எல்லாம் நம்ம தள்ளி வச்சுட்டு உட்காந்துட்டு இருப்போம். பார்த்தா
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஓகே. இப்போ ஜெயலட்சுமின்னு சொல்றத விட aaha kalyanam காயத்ரின்னு சொன்னா எல்லாருக்கும் வந்துட்டு நல்ல ஒரு தெரிஞ்ச முகமா இருக்கீங்க. அண்ட் உங்க ஜேர்னி வந்துட்டு ஃபர்ஸ்ட்டு நியூஸ் ரீடிங், அதுக்கப்புறம் இப்போ ஆக்டிங். ஸோ எப்படி இந்த இது வந்துச்சு? அண்ட் நியூஸ் ரீடிங்க்கு முன்னாடி நீங்க என்ன பண்ணீங்க? யாரு நீங்க? அப்படின்றத கொஞ்சம் சொல்றீங்களா?
இல்லை, நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே திருச்சி, திருச்சிராப்பள்ளி, திருவெறும்பூர்ன்ற ஒரு ஏரியா தான். பட் திருச்சியில் இருந்த வரைக்குமே 2005 வரைக்குமே நான் அங்கே தான் இருந்தது.
ஸோ வெளி உலகம்னா தெரியாது. ரொம்ப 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 இதுவாக அப்படியே அந்த கட்டுக்குள்ளேயே இருந்து வளர்ந்த ஒரு பீரியட் தான். சென்னைக்கு வந்து நான் வந்து எனக்கு மேரேஜ் ஆனது வந்து நான் கேரளா சைடு நமக்கு. ஸோ அங்கே செட்டில் ஆகணுன்ற ஒரு ஐடியாவில் தான் இருந்தது. எதேச்சியாக தம்பிக்கு இங்கே ட்ரான்ஸ்ஃபர் ஆன போது எல்லோரும் இங்கே வந்தாங்க. சரி ஒரு 1 இயர் இங்கே இருக்கலாம் அப்படின்னு வந்தோம். அப்பா அம்மாலாம் இங்கே செட்டில் ஆகிட்டாங்க. ஸோ நாங்கள் அங்கே போகிறதா இருந்தது. பட் அது ஏதோ ஒரு இதில் எங்கள் தலையெழுத்து எங்களுக்கு சென்னைன்னு ஆயிடுச்சு. ஸோ சென்னையில் வந்துட்டுமே ஒரு 3-4 இயர்ஸ் அதே மாதிரி தான் இருந்தேன். வீட்டுக்குள்ளேயே தான் இருந்தது. வெளியில் ஒன்றும் பெருசாக நான் எந்த வேலையும் எதுவும் பண்ணதில்லை. அதுக்கு பிறகு தான் ஒரு சில சுச்சுவேஷன் நான் வந்து கொஞ்சம் வெளியில் வேலைக்குன்னு சொல்லி இறங்க ஆரம்பித்தேன். அப்போது சும்மா வீட்டில் அந்த இருந்த அந்த ஒரு 3 இயர்ஸில் நான் வந்து நியூஸ் ரீடிங்கிறது வந்து ஒரு சும்மா டைம் பாஸ்க்காக நான் கற்றுட்டேன். டைம் பாஸுங்கிறது வந்து அது எடுத்துக்கிட்டது டைம் பாஸு. பட் ஆனால் நியூஸ் ரீடிங் வந்து என்னுடைய மைண்டில் என்னோட சின்ன வயசுலேருந்து அது எனக்கு ஒரு இது. நியூஸ் படிக்கிறதெல்லாம் எனக்கு ரொம்ப ஆர்வம் உண்டு. நான் வந்து பாத்ரூமில் போய் நியூஸ் பேப்பர் எடுத்து வச்சு படிக்கிறது, அந்த மாதிரி இதெல்லாம் நிறைய பண்ணிகிட்ருப்பேன். இன்னொன்று வெளிப்படையாக முக்கியமான காரணம் இது நான் எல்லா இன்டர்வியூலையும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் தான். என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து என் கூட படித்தவர், காலேஜ் மேட்டு. நானும் அவரும் போட்டி போட்டு படிப்பில் இருக்கும்போது அவரை நியூஸில் வந்து நான் இங்கே வந்து பார்த்தேன் சென்னையில். ஸோ அவரை பார்த்தபோது அவர் படிக்கிறாரு, நானும் படித்தாகணும். அந்த ஒரு வாசி அந்த பிடிவாதத்தினால வந்த ஒரு அதனாலேயே நான் வந்து நியூஸ் ரீடிங் வந்து நான் ஒரு 3 மந்த்ஸ்லேயே நான் ஓடி போய் அதை கற்றுக்கிட்டேன்.
அந்த ஹெல்தி காம்படிஷன் ஒன்று.
ஏன்னா நான் அப்போல்லாம் வந்து எனக்கு ரொம்ப ஷையாக ஃபீல் பண்ணுவேன். நான் ஒருத்தர்கிட்ட பேசுகிறதுக்கே ரொம்ப தயக்கம் இது பண்ணுவேன். அதுக்காக நான் கொஞ்சம் போய் நான் அந்த இதெல்லாம் கொஞ்சம் கற்றுக்கிட்டு, அதுக்கு பிறகு ஒரு கேபிள் டிவி நேஷ்னல் ஜாக் டிவின்னு சொல்லிட்டு ஒரு இதில் தான் நான் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அவங்க ரெக்கமெண்ட் பண்ணது. ஸோ அது முடிச்சுட்டு அதுக்கு பிறகு சேட்டலைட்னு வரும்போது தமிழனில் பண்ணினேன். தமிழனில் ஒரு 4 இயர்ஸ் அங்கே பண்ணி முடிச்சதுக்கு பிறகு மக்கள் டிவி. மக்கள் டிவிக்கு பிறகு எனக்கு வந்து ஜெயா டிவி தான் ரொம்ப இன்ட்ரெஸ்ட். ஏன்னா Jayalalitha அம்மாவை எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பர்சன். ஸோ அதனால் நான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு 4 இயர்ஸ்க்கு பிறகு எனக்கு ஜெயா டிவியில் கிடச்சிது. அதனால் நான் அப்புறம் ஜெயா டிவிக்கு இது பண்ணியாச்சு.
ஓகே. ஸோ இது வந்துட்டு உங்கள் நியூஸ் ரீடிங் ஜேர்னி.
ஆமாம்.
நியூஸ் ரீடிங்லேருந்து டக்குன்னு நீங்கள் ஆக்டிங்க்கு ஜம்ப் ஆனீங்க, அது ஏன்?
இல்லை, டக்குன்னு நான் உடனே ஆக்டிங் வரல. ஆக்சுவலி பார்க்க போனால் நான் வந்து ஏவிஎம் பீரியடில் ஏவிஎம் குரூப்பில் நான் நடிச்சிருக்கேன். ஒரு ஏவிஎம் கம்பெனியில் உறவுக்கு கை கொடுப்போம்னு சொல்லிட்டு ஒரு இதில் நடிச்சிருக்கேன். சென்னைக்கு வந்த புதுசில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கேமரா நின்னதே நான் வந்து ஒரு ஆட் ஷூட்டு தான். பெட்டல்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஆட் ஷூட், அதில் தான் நான் ஃபஸ்ட்டு பண்ணது. வடிவுக்கரசி அம்மா, டெல்லி கணேஷ் சார் அவங்க கூட தான் ஃபஸ்ட் நான் பண்ணியிருக்கேன். பட் என்னென்னா அதில் தான் எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். நான் போய் நின்ன போது ஒரு ஃபங்க்ஷன் சீக்வன்ஸ் போணுச்சு. அதில் வந்து திடீர்னு பார்த்தா டேரக்டர் வந்து அங்கேருந்து கத்திட்டு இருக்காரு ஆப்போசிட்லேருந்து, யாரா அது கேமரா பார்க்குறது அப்படின்னு. எனக்கு வந்து எதுவுமே தெரியாது அப்போது. நில், நான் போய் ஜஸ்ட் கேமரா அப்போது நான் யாரையோ திட்டுறாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். பார்த்தா அங்கே இருக்கவங்க சொன்னாங்க, உங்களை தான் திட்டிகிட்டு இருக்கிறாரு, நீங்கள் தான் கேமராவை பார்த்துட்டீங்க அப்படின்னு.
எனக்கு அடுத்த செகண்ட் அவ்வளோதான், பொல பொல பொலன்னு தண்ணி ஊற்ற ஆரம்பிச்சிருச்சு. என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல. அப்புறம் இதில் லிஃப்ட்டில் இறங்கி வரும்போது கூட முடிச்சுட்டு வரும்போது இவங்க சொன்னாங்க, நம்ம டெல்லி கணேஷ் சாரும் வடிவுக்கரசி அம்மாவும் சொன்னாங்க, இதெல்லாம் ரொம்ப சாதாரணமாக, நாங்களாம் இதெல்லாம் விட நிறைய கஷ்டப்பட்டு வந்திருக்கோம், நீ ரொம்ப ஃபீல் பண்ணாத, நீ வந்து இனி கொஞ்சம் நீ இதில் கான்சன்ட்ரேட் பண்ணு அப்படின்னாங்க. பட் அன்னைக்கு அவங்கக்கிட்ட போட்ட கும்பிடு தான், வேண்டாமா எனக்கு எனக்கு இது வந்து இதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம், ஏன்னா எனக்கு இந்த விஷயங்கள்லாம் நம்ம பழக்கம் இல்லை இல்லையா, ஸோ அதனால் எனக்கு கொஞ்சம் இது, அதனால் வேண்டாம்னு சொல்லிட்டு அன்னையோட வந்துட்டேன். அதுக்கு பிறகு நான் நியூஸில் ஃபுல் அண்ட் ஃபுல் நான் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணினேன். அதுக்கு நடுவிலேயே எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன இதெல்லாம் கிடச்சிது. பட் என்னென்னா, நான் நியூஸ் வந்து ஃபஸ்ட்டு ப்ரிப்பரேஷன் கொடுத்ததுனால நான் வந்து ஆக்டிங் செகண்டரியாக தான் இருந்தது. ஸோ அதனால் சின்ன சின்ன கேரக்டர்ஸ், ஒரு 2 நாள் 3 நாள் ஷூட்டு, இல்லைன்னா ஒரு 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 ஜஸ்ட் கெஸ்ட் ரோல் மாதிரி அது மாதிரி பண்ணியிருக்கேன். நான் சீரியல்ஸ் நிறைய பண்ணியிருக்கேன், எல்லா சேனல்லையும் பண்ணியிருக்கேன். ஈவன் நம்ம வாணிராணியில் கூட ராதிகா அம்மாவுடைய இதில் காம்பினேஷனில் கூட பண்ணியிருக்கேன் நான்.
ஓகே.
அண்ட் அதுக்கப்புறம் விஜய் டிவிலேயும் ஒரு 4-5 சீரியல் பண்ணியிருக்கேன். கலர்ஸில் நிறைய பண்ணியிருக்கேன். அதான் பெருசாக நான் வந்து எடுத்துட்டதில்ல. மூவிஸும் இது வரைக்கும் ஒரு 10 மூவிஸ் கிட்ட நான் பண்ணிட்டேன். இப்போ லாஸ்ட்டாக வந்து 96 மூவி வந்தது இல்லையா, அதில் நான் வந்து ஒரு கொஞ்சம் நல்ல ஒரு கேரக்டர் கிடச்சிது. ஸோ அதுக்கு பிறகு தான் நான் கொஞ்சம் ஆக்டிங் சைடு சரி ஓகே நம்ம எடுத்து பண்ணலாம்னு சொல்லி வந்தது. அதுக்கப்புறம் சிவலிங்கா அப்படி படிப்படியாக வந்தது. இப்போ ரீசெண்டாக நான் கொஞ்சம் சரி ஒரு 2 இயர்ஸ் கொஞ்சம் கேப் வந்தது. ஆக்டிங் சைடு எங்கேயுமே நான் இது பண்ணிக்கல. லாஸ்ட்டாக இந்த சீரியல் எனக்கு aaha kalyanam சீரியலுக்கு கால் வந்து என்னோடய ஃப்ரெண்டு மூலமாக எனக்கு அது கிடச்சிது. கொஞ்சம் நான் வந்து த்ரூ அவுட்டாக வர்ற மாதிரி கேரக்டருக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இது கொஞ்சம் நல்ல கேரக்டர் அப்படின்னு சொல்லிட்டு தான் எனக்கு கேட்டாங்க. சரி ஓகே பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இதில் வந்து என்ட்ரு ஆனேன். இப்போ ஓகே ஓரளவுக்கு ஓடிட்டுருக்கு. அதான் சொன்னீங்க காயத்ரின்ற அளவுக்கு கொஞ்சம் போயிட்டுருக்கு. அதனால நியூஸ் படித்தாச்சு ஒரு 15 வருஷம், 15 years, 15 16 years ஆயிடுச்சு.
15 years. Wow. Okay.
கொஞ்சம் அப்படியே நம்ம அதுலேருந்து கேப் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆக்டிங் சைட் ஃபுல்லாக இப்போ நான் கான்சன்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன்.
Congratulations for 15 years in news reading and all the best.
Thank you, thank you.
நீங்கள் இன்னும் நிறைய சீரியல் நடிக்கணும், அதுக்காக all the best. And speaking about Aaha Kalyanam, அது இப்போ ரொம்ப நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாகவே ரன் ஆகிட்டு இருக்கு. அண்ட் ஸ்டார்டிங் உங்கள் கேரக்டர் வந்து ரொம்ப பாசிட்டிவாக இருந்துச்சு. இப்போ ஏன் அப்படியே டோட்டலாக ஆப்போசிட் ஆகிடுச்சு? Like you are the only person supporting அந்த ஹீரோயின்ல. ஸோ இப்போ அப்படியே அவங்களுக்கு ஆப்போசிட்டாகவே நீங்கள் மாறிட்டீங்க. Why is that so? ஏன் அந்த ஜம்ப்?
இல்லை, ஃபஸ்ட்டு நான் ரொம்ப ரொம்ப சாஃப்ட்டு ஹீரோயினுக்கு நான் வந்து சப்போர்ட் பண்ணேன். ஃபுல் அண்ட் ஃபுல் என்னோட சப்போர்ட்டிவ் தான். எல்லாருமே அதை வந்து ரொம்ப எல்லாருன்னா அப்போ வந்து எப்படின்னா காயத்ரின்னு ஒரு கேரக்டர், சப்போர்ட்டிவ் கேரக்டர் இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்தது.
சடனா என்ன வந்து நெகட்டிவா மாத்துவாங்கங்கிறது எனக்கு தெரியாது. ஒரு 2, 3 மந்த்ஸ்க்கு முன்பு தான் நான் ஒரு ஃபங்ஷன்ல மீட் பண்ணும்போது என்கிட்ட வந்து சொன்னாங்க. என் கூட நடிக்கிறவங்கலாம் பேசி, ஏன்னா இது வந்து தெலுங்கு ரீமேக் தான் இது. ஆக்சுவலி பிரம்மமுடின்னு ஒரு சீரியல் போயிட்டுருக்கு.
ஓகே.
அது பயங்கர இன்னைக்கு வரைக்கும் சக்சஸ்ஃபுல்லா போயிட்டுருக்கு அங்க. ஸோ அதனுடைய ரீமேக் தான். ஸோ அதில கதைப்படி பார்த்தா உன்னுடைய கேரக்டர் வந்து நெகட்டிவா போகுது அப்படின்ற மாரி சொன்னாங்க. நான் நெகட்டிவா? என்னடா அது நமக்கு யோசிச்சுட்டு தான் இருந்தேன். பட் இவங்க ஏதானும் சேஞ்ச் பண்ணிடும் அப்படின்னு நெனச்சேன். பட் பார்த்தா அதே மாதிரி இப்ப 2 மந்த்ஸ் முன்பிலிருந்து ஃபுல்லா நான் வந்து நெகட்டிவ் ஆயிட்டேன். எவ்வளோக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணனோ, காரணமே இல்லாம இப்ப நான் அந்த பொண்ணுகிட்ட நான் எரிஞ்சு விழுந்துட்டு இருக்கேன். திட்டி எனக்கே கஷ்டமா இருக்கு. என்னடா அது? அப்படி பேசினோம் கடைசியில டக்குன்னு எப்படி இவ்ளோ சேஞ்சஸ் அப்படின்ற மாதிரி இருக்கு. பட் என்னன்னா, இது வந்து ஒரு வகையில எனக்கு வந்து நல்ல நல்ல விஷயமா தான் இருக்கு. ஏன்னா, நான் வந்து பாசிட்டிவ் பண்ணும்போது காயத்ரி ஒரு கேரக்டர் இருக்கு அப்படின்ற அளவுக்கு தான் இருந்தது. பட் இப்ப நான் நெகட்டிவ் பண்ணும்போது, அத என்ன திட்டுறதுக்காகவாவது தேடுறாங்க. இப்ப இவங்க வந்து ஹீரோயினுக்கு ஆப்போசிட்டா பேசுறாங்க. ஸோ இவங்கள நம்ம திட்டணும் அப்படிங்கிறதுக்காகவாது, இப்போ இதில இன்ஸ்டாவாகட்டும், ஃபேஸ்புக் ஆகட்டும், எல்லாத்துலயுமே நம்ம கேரக்டர் வந்து கூப்பிட்டு இது திட்டி திட்டி கழுவி கழுவி ஊத்துறாங்க. அது வேற விஷயம். பட் அதுக்காகவாது நம்மள வந்து தேடுறாங்க இல்லையா? ஸோ அது வந்து ஒரு வகையில எனக்கு பாசிட்டிவாவும் தான் இருக்கு எனக்கு.
ஒரு நாளும் நீங்க அதுக்காக லோவா ஃபீல் பண்ணது இல்லையா மேம்?
இல்ல எனக்கு அங்கே
லைக் ச்சே என்னடா ரொம்ப திட்டுறாங்களே அப்படின்லாம் தோணுனது இல்லையா?
இல்ல எனக்கு செட்டுல தான் கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா, அந்த மகா வந்து எனக்கு கிட்டத்தட்ட ஒரு பொண்ணு மாதிரி அம்மா அம்மான்னு கூப்பிடுவா. நல்ல ஒரு இது. பட் நம்ம அந்த மாதிரி இருந்துட்டு அவங்க கிட்ட டக்குன்னு நம்ம வந்து மூஞ்சி காட்டுறது, அதெல்லாம் கொஞ்சம் ஸ்டார்ட்டிங்ல எனக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்தது. ஏன்னா, ஈவன் rajalakshmi கேரக்டருமே எனக்கு நாங்க ரொம்ப க்ளோஸ் தான். ஸோ அவங்களும் நானும் தான் இப்போ முட்டிட்டு இருக்கோம் ரொம்ப. எதிரும் புதிருமா போகும்போதெல்லாம் எனக்கு சடனா அந்த இது எடுக்கிறதுக்கு வராது. பட் இப்போ இப்போ நான் கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா இதுதான் நம்மளுடைய கேரக்டர் அப்படிங்கும்போது நம்ம அதுக்கு தகுந்த மாரி நம்ம மாறணும் இல்லையா? ஸோ அதனால கொஞ்சம் மாத்திட்டேன். பட் பேசுறாங்க நெறைய. இப்ப ரீசென்ட்டா கூட இன்ஸ்டால சொல்லியிருந்தாங்க. உங்கள வந்து அந்த கேரக்டர் தான் நீங்க நல்லா இருக்கீங்க. இது உங்களுக்கு நல்லா இல்ல. சீக்கிரமா நீங்க கேரக்டர் மாறுங்க அப்படி இப்படின்னாங்க. நான் என்ன பண்ண முடியும்? டைரக்டரும் அந்த டீம் என்ன சொல்றாங்களோ அத நம்ம பண்ணணும். ஸோ நம்மளுடைய டிசிஷன் இல்ல இல்லையா? ஸோ அதனால ஓகே. நம்மளுடைய வேலை இது. ஏத்துட்டு அத நம்ம பண்ணுவோம்.
இப்படி சேஞ்ச் ஆகிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா? இது நமக்குள்ளேயே இருக்கட்டும், சீக்ரெட் சொல்லலாம், தப்பில்லை.
<laughs> தெரியல. எனக்கு தெரியாது. அது ஸ்கிரிப்ட் எழுதுறவருக்கு தான் தெரியும் அதனுடைய இது அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ இப்போ வந்துட்டு நீங்கள் மூவிஸில் நீங்கள் நடித்த அந்த எக்ஸ்பீரியன்ஸும் சொன்னீங்க, அட் the same time சீரியலும் சொன்னீங்க. எது உங்களை பொறுத்த வரைக்கும் ஈஸி ஆக்டிங்?
இல்ல ஆக்டிங்ன்னு எடுத்துட்டா 2மே ஒரே இதுதான். ஈக்குவல் தான். இது ஈஸி, அது கஷ்டம்னு அப்படி சொல்ல முடியாது.
டிஃப்ரென்ஸ் எதுவும் இல்லை.
பட் ஒரு சில வகையில பார்க்கும்போது மூவிஸ் கொஞ்சம் பெட்டரா தோணும். ஏன்னா மூவில வந்து டைமிங்ஸ்லாம் கொஞ்சம் இதுவா இருக்கும். சீரியல் பொறுத்தளவுக்கு காலையில 7:30 மணிக்கு போய் உக்காந்தோம்னா, நம்ம நைட்டு வரைக்கும் போகுது இப்போ. சில டைம் 12:00 வரைக்கும் போகுது. ஸோ மூவினா 6 மணி ஆனா பேக்கப் பண்ணிடுவாங்க. ஸோ அது ஒரு விஷயம் இருக்கு. இன்னொன்னு மூவிஸ்ல வந்து உங்களுக்கு ரொம்ப பெருசா நம்மளுடைய இது, நம்ம கேரக்டர், நம்மளுடைய அந்த டயலாக்ஸ், நம்மளுடைய பார்ட் அது மட்டும் தான் இம்பார்ட்டன்ட் குடுத்து பண்ணுவாங்க. பட் சீரியல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒரு ஒரு சீக்வென்ஸும் இப்போ ஒரு மாஸ்டர்ன்னு ஒண்ணு எடுக்குறாங்கன்னா, ஒரு ஒரு கேரக்டருக்கும் அந்த மொத்த இதையும் திருப்பி திருப்பி சொல்லி சொல்லி நம்மள வந்து க்ளோஸ்அப் எடுத்து இது பண்ணுவாங்க. ஸோ அது வந்து சீன்ல வருதா இல்லையாங்கிறதெல்லாம் தெரியாது. பட் நம்ம அதுக்குன்னு உட்காந்து மெனக்கிடணும். ஸோ அந்த மாரி சில இதெல்லாம் இருக்கு. இன்னொன்னு வந்து மூவினா உங்களுக்கு இப்போ ஒரு 10 டேஸ் நமக்கு ஃபிக்ஸ் பண்ணாங்கன்னா, அந்த 10 டேஸோட முடிஞ்சிச்சு நமக்கு. கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். பட் சீரியல்னா எத்தன வருஷம் போகும்னு சொல்ல முடியாது. ஸோ இது வந்து அது பாட்டுல போயிட்டே இருக்கும். ஸோ அது ஒரு விஷயம் இருக்கு. ஸோ இவ்வளவுதான் டிஃபரன்ஸ். மற்றபடி ஒண்ணும் இதுக்கும் அதுக்கும் ஒண்ணும் பெரிய வித்தியாசம் கிடையாது.
இப்போ ஆக்டிங்னு எடுத்துட்டோம்னா அதுலேயே நிறைய வெரைட்டிஸ் இருக்குன்னு சொல்லலாம். லைக் வந்துட்டு இந்த ப்ராம்ப்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த டைலாக்ஸ் அப்படியே நம்ம ரிப்பீட் பண்ணலாம். இல்லாட்டி ஸ்கிரிப்ட் மொத்தமாக உட்காந்து படிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு ஆக்ஷன் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் போயிட்டு நடிக்கும்போது ஐயோ இந்த இடத்துல என்ன பண்ணணும்னு தெரியல, ஓகே இது இப்படி சொல்லிடலாம் அப்படின்னு மேட்ச் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி நடக்கும்ல. ஸோ இதெல்லாம் பண்ணும்போது டிரெக்டர்ஸ் உங்களை வந்துட்டு எப்படி ஹேண்டில் பண்ணாங்க?
இல்ல, சீரியல பொறுத்தளவுக்கு மோஸ்ட்லி வந்து ப்ராம்ப்டிங் தான் உங்களுக்கு. எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப சீனியர்ஸ், ரொம்ப இதா கான்ஃபிடென்ட்டா இருக்கிறவங்க வேணா, ஃபர்ஸ்ட் அந்த ஒரு 4 டயலாக் அவங்க வந்து தெரிஞ்சுக்கிட்டு, அவங்க அத வந்து அவங்களே பேசிருவாங்க. பட் சீரியல்ல மோஸ்ட்லி நம்ம ஓனா பேசுறதுக்கு வந்து இது பண்ண மாட்டாங்க. அதில எப்படி இருக்கோ அந்த மாரி வேர்டிங்ஸ் தான் நம்ம போடணும் அப்படின்ற மாரி கொஞ்சம் ஒரு சில இதெல்லாம் சொல்லுவாங்க. நான் பார்த்த வரைக்கும். பட் மற்ற எப்படி இடங்கள்ல எப்படி தெரியாது. ஸோ அதனால நாங்க என்ன பண்ணிடுறது, நீங்க ப்ராம்ப்டிங்கே பண்ணிடுங்க. ஏன்னா உள்ளத உள்ளபடி நம்ம படிக்கணும், பேசணும் இல்லையா? ஸோ அதனால ப்ராம்ப்டிங். மூவிஸ்ல வந்து ப்ராம்ப்டிங் இருக்காது. ரொம்ப லென்த்தியான இது புதுசா வர்றாங்க சில பேர் அப்படின்னா வேணா ஃபர்ஸ்ட் லைன் அந்த மாரி எடுத்து குடுப்பாங்க உங்களுக்கு. மற்றபடி உங்களுக்கு மூவிஸ் பொறுத்தளவுக்கு ஸ்கிரிப்ட் அனுப்பிடுவாங்க. நம்ம ஸ்கிரிப்ட் என்ன, கேரக்டர் என்ன அப்படிங்கிறத நம்ம படிச்சு ஸ்பாட்ல போயிட்டு இது பண்ணுவோம். பட் கட் பண்ணி, கட் பண்ணி தான் போவாங்க உங்களுக்கு. மோஸ்ட்லி ஒரு லென்த்தான ஒரு சீன் இருக்குன்னா, அது ஃபுல்லா நம்ம வந்து எல்லாமே நம்ம சொல்லப் போறது கிடையாது. ஸோ கட் பண்ணி, கட் பண்ணி போறதுனால அந்தந்த டயலாக் நம்ம பார்த்து பார்த்துட்டு நம்ம கொஞ்சம் இது பண்ணிக்கலாம்.
அப்படி ஏதாவது சொதப்பிருக்கீங்களா?
அவ்வளோதான். இருக்கு. சொதப்பியிருக்கு. ஏன்னா எனக்கு வந்து இப்போ இந்த ப்ராம்ப்டிங் விஷயத்திலேயே வந்து எனக்கு இப்ப நம்ம ஓனா பேசணும்னா, ஓனா நம்ம பேசிட்டு போயிடலாம். இப்ப இது ப்ராம்ப்டிங் பண்ணும்போது, ப்ராம்ப்ட் பண்றவரு வந்து ஏதாவது சொதப்புனாருன்னு வச்சுக்கோங்களேன், சில டைம் அவருடைய ராகம் நமக்கும் வந்துரும். இப்ப அவரு வந்து எப்படி பேசுறாரோ, அவருக்கு தகுந்த மாரி அவரு பேசும். சில பேர் வந்து நடிச்சே பேசுவாங்க அப்படியே. அந்த கேரக்டராவே மாறி பேசுவாங்க. சில பேரு அவங்க அப்படியே ஜென்ரலா அப்படியே பேசிட்டு போவாங்க. அந்த ராகம் நமக்கு அப்படியே பார்த்தீங்கன்னா, எனக்கு மைண்ட்ல வந்துடும். அவர் பேசுற அந்த நடையிலேயே நானும் போவேன் சில டைம்ல. போயிட்டு அப்புறமா ஐய்யய்யோன்னு சொல்லி மாத்தி நம்ம பேசுவோம். அது ஒண்ணு. இன்னொன்னு வந்து ப்ராம்ப்டிங் பண்றவங்க கரெக்ட்டா நமக்கு அந்த உச்சரிப்புலாம் இது பண்ணும். எனக்கு நான் வந்து தமிழ், நான் News Reader. So உச்சரிப்புங்கிறது ஏன்னா நானே வந்து ஒரு ஸ்டூடண்ட்ஸ் எல்லாம் நான் சொல்லிக் குடுத்துருக்கேன். உச்சரிப்புலாம் நான் எப்படி என்னங்கிறது உங்களுக்கு தெரியும். பட் என்னன்னா, இந்த சீரியல் பண்ணும்போது, இந்த ழ, லா கூட நான் நெறைய இடத்துல நானே தப்பு பண்ணியிருக்கேன். எனக்கே தெரியுது. அலைக்கு அழைன்னு கூட சொல்லிடுவேன் நானு சில சமயத்துல. ஏன்னா, அந்த ப்ராம்ப்டிங் வாங்கி நம்ம பண்ணும்போது, அந்த கன்ஃப்யூஷன் வந்துருது நமக்கு சில டைம்லலாம். பட் இந்த மாதிரி இதெல்லாம் சில இருக்கு. பண்ணியிருக்கேன். நெறைய சொதப்பல்ஸ் இருக்கு. என்ன கட் பண்ணி, கட் பண்ணி போறதுனால வெளில தெரியல கொஞ்சம். இன்னொன்னு நமக்கு டப்பிங் பண்ணிடுறாங்க. அவங்க கொஞ்சம் அத வந்து மேட்ச் பண்ணிடும். ஸோ அதனால தைரியமா பேசிட்டுருக்கோம்.
ஸ்பீக்கிங் ஆஃப் டப்பிங், இப்போ வந்துட்டு உங்கள் வாய்ஸ் வந்துட்டு நல்ல ஒரு போல்டான ஒரு வாய்ஸ் மாதிரி இருக்குது. சீரியலில் பார்க்கும்போது அப்படியே வேறு மாதிரி இருக்கு, ரொம்ப ஃபீபிளாக இருக்குது. பட் அது உங்கள் ஃபேஸ் கட்டுக்கு செட் ஆகிடுது. அப்படிப்பட்ட ஒரு வாய்ஸ் ஆர்டிஸ்ட் வந்துட்டு செட் ஆகிறது வந்துட்டு ஒரு வரம்னு சொல்லலாம்.
கண்டிப்பா.
ஸோ நீங்கள் வந்துட்டு டப்பிங் பண்ணியிருக்கீங்களா? நீங்கள் கேட்டிருக்கீங்களா? இல்லை நானே டப்பிங் பண்ணுறேன் அப்படின்னு ஏதாவது கேட்டிருக்கீங்களா?
இல்ல நான் மோஸ்ட்லி என்னோட கேரக்டர் சின்ன சின்ன இது பண்ணாலும் நான் தான் டப்பிங் குடுத்துட்டுருந்தேன். சின்ன சின்ன இதுங்கும்போது நான் பண்ணிடும். பட் என்னன்னா, லாஸ்ட்டா அந்த சீரியல் நேம் நான் சொல்ல வரல. டிவில ஒரு இது சீரியல் பண்ணியிருந்தேன். அதில ஆக்சுவலி நான் வந்து போலீஸ் ஆஃபீசர். அபர்ணான்ற ஒரு போலீஸ் ஆஃபீசர். புதுசா வந்து நான் இன்வெஸ்டிகேட் பண்ற மாதிரி ஒரு இது. ஸோ உங்களுக்கு நீங்களே இது பண்ணிக்கோங்க. ஒரு போலீஸ் ஆஃபீசர் புதுசா வராங்க. அவங்களுடைய கேரக்டர் வந்து எவ்வளோ போல்டா இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ ஒரு பெரிய எல்லாத்தையும் ஒரு வில்லன்லாம் கண்டுபிடிச்சு, எல்லாம் முடிச்சு பாராட்டு விழா நடத்துறாங்க. நான் வந்து ஸ்பீச் குடுக்குறேன். ஸோ அந்த ஒரு என்னுடைய இது. நான் அதுக்கப்புறம் விட்டுட்டேன். நான் கவனிக்கல. அந்த சீரியல் பார்க்கல. எதேர்ச்சையா ஏதோ ஒரு தடவ YouTubeல எதுலயோ பார்க்கும்போது தான், அந்த பேசியிருந்த வாய்ஸ் பார்த்தம்போது எனக்கு சத்தியமா நான் அழுதுட்டேன். எனக்கு கஷ்டமாயிடுச்சு. அந்த வீட்டு வேலைக்காரவங்க வந்து பேசுவாங்கல்ல, வேலை செய்றவங்க பேசுவாங்கல்ல, அந்த ஒரு மாடுலேஷன் டப்பிங் எனக்கு குடுத்திருந்தது.
ஓகே.
என்னோட வாய்ஸ்க்கு. நான் எவ்வளோக்கு எவ்வளோ போல்டா அதில பேசி இது பண்ணியிருந்தேனோ, சும்மா ஒரு நார்மல் பெர்சன் ஒரு வேலை செய்றவங்க பணிஞ்சு பேசினா எப்படி இருக்குமோ, அந்த மாதிரியான ஒரு வாய்ஸ் குடுத்திருந்தாங்க.
லைக் அந்த வாய்ஸ், அந்த போல்ட்னஸ், அந்த பிரேவ்னஸ் இல்லை, ரொம்ப பணிவாக பேசின.
ரொம்ப ஒண்ணுமே இல்ல. ரொம்ப பணிவா ஏதோ சும்மா நார்மல் பெர்சன் பேசின மாதிரி இருந்தது அது. எனக்கு என்னோட ஃப்ரெண்ட்ஸும் வேற பார்த்துட்டு நெறைய பேர் என்னைய அசிங்க அசிங்கமா திட்டுனாங்க. "உன் வாய்ஸுக்கு இதுக்கும் என்ன நீ சொல்லிட்டு நீயே டப்பிங் குடுத்துருக்கலாமா?" அப்படின்னு சொல்லிட்டு. பட் என்னன்னா, இதுல கொஞ்சம் கஷ்டம் இருக்கு. நமக்கு டைமிங் செட் ஆகாது. பட் நான் வந்து இந்த உங்கள் சார்பா நான் வந்து இப்ப என்னுடைய இந்த aaha kalyanam டீமுக்கு நான் வந்து நன்றி தான் சொல்லணும். ஏன்னா, அதுல எனக்கு டப்பிங் குடுத்துருக்கிறவங்களுடைய வாய்ஸும் எனக்கும் வந்து அவ்ளோ பெருசா டிஃபரன்ஸ் கிடையாது. ஸ்டார்ட்டிங்லேருந்தே நெறைய பேர் சொல்லிட்டாங்க. "உன்னோட வாய்ஸ் மாதிரியே இருக்கு" அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு நானும் நெறைய டைம் நான் ஃபோன் பண்ணி நன்றி சொல்லணும்னு நெனச்சேன். இது சார்பா நான் அவங்களுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா ரொம்ப ஆப்ட்டா இருக்கு. நல்லாவும் பண்ணியிருக்காங்க. ஸோ அது வந்து வரம் தான். நீங்க சொன்ன மாதிரி அந்த டப்பிங்க்கு குடுக்குற ஆள் நமக்கு கிடைக்கிறது வந்து ஒரு பெரிய வரம் தான். அப்படி போனா சுத்தமா போயிடும். இங்கிட்டு வந்தா நல்லா இருக்கும் நமக்கு. ஏன்னா நம்ம ஏதாவது சொதப்பியிருந்தா கூட அவங்க வந்து டப்பிங்ல தூக்கி விட்டுரும் நம்மளுடைய வாய்ஸ்.
ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஃபன்னியான மூமெண்ட்ஸ் நீங்க செட்ல வந்துட்டு நடந்தது இருக்கா? கண்டிப்பா இருக்கும்.
எங்க செட்டில நெறைய இதுதான். ஏன்னா நாங்க இப்ப இருக்கிற செட்டிலேயே வந்து ஃபுல்லா ஒரு ஃபேமிலி மாதிரி தான். ரொம்ப ரொம்ப எல்லாருமே ஜாலியா பேசிட்டு ஒரு குடும்பம் மாதிரி நாங்க இருக்கோம். நெறைய இருக்கும். எங்களுக்குள்ள ஜோக் அடிச்சுக்கிறது, பேசி அந்த சீன் போக மற்ற நேரம் எல்லாமே பேச்சு இதுதான் எங்களுக்குள்ள. நெறைய இருக்கு. எது சொல்றதுன்னு எனக்கு தெரியல.
இப்போ வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபன்னி கண்டென்ட்டாக சொன்னீங்க. நீங்கள் ப்ராங்க் ஒன்று பண்ண ட்ரை பண்ணி அது வந்துட்டு டைரக்டருக்கோ இல்லாட்டி வேறு யாருக்கோ வந்துட்டு இதெல்லாம் ஏன் பண்ணுற அந்த மாதிரி கோவமாகி அந்த மாதிரி ஏதாவது சுச்சுவேஷன் இருக்கா மேம்?
இல்ல எனக்கு இயல்பாவே என்னோட ஒரு ஒரு சின்ன ஒரு இது என்னன்னா, இப்போ நார்மலா எனக்கு ரொம்ப தெரிஞ்சவங்கள்ட்ட யார்ட்டயா பேசணும்னா, நான் கொஞ்சம் எனக்குள்ள மைண்டுக்குள்ள ஒரு சாத்தான் இருக்கும். அது என்னன்னா, இப்படி பேசினா அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற அந்த ஒரு ஆப்போசிட்டா பேசினா அவங்க அந்த விஷயம் வந்து நான் ரொம்ப திங்க் பண்ணுவேன். ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல யாராவது பண்ணாலே நெறைய டைம் நான் என்னன்னா வாய்ஸ் மாத்தி பேசுவேன். பேசிட்டு நான் பேங்க்லேருந்து பேசுறேன் அப்படி இப்படின்னு சொல்லிலாம் நான் நெறைய கலாய்ப்பேன் நானு. ஸோ ரீசன்ட் டைம்னா என்னோட ஃபேமிலி தான். என்னோட சிஸ்டர் கிட்ட ரொம்ப ரொம்ப சீரியஸான ஒரு விஷயம் அது. என்கொயரிக்காக நான் போயிருக்கேன் ஒரு இதுக்கு. அப்போ வந்து வீட்ல எல்லாரும் பயந்துட்டு இருக்காங்க. திடீர்னு ஒரு என்கொயரிக்கு உன்ன கூப்பிட்டுருக்காங்க. என்னாச்சு? ஏது? எதுவுமே தெரியாது. நான் சொன்னேன், நான் கொஞ்சம் தைரியமா எதா இருந்தாலும் நான் ஃபேஸ் பண்ணுவேன். ஸோ பரவால்ல நான் போய் பார்த்துட்டு வரேன். நீங்க எல்லாரும் இருங்கன்னு சொல்லிட்டு நான் போயிட்டேன். போனேன், என்கொயரி முடிஞ்சிச்சு. எந்த பிரச்சனையும் இல்ல. நான் பாட்டுல வெளியில வந்தாச்சு. வந்துட்டு ஆட்டோக்காக நான் நின்னுட்டுருக்கேன். அப்போ என் சிஸ்டர் வந்து ஃபோன் பண்றா எனக்கு. ஃபோன் பண்ணி, "அக்கா என்னாச்சு போனியே?" எனக்கு டக்குன்னு அது ஒரு மைண்டு தோணிட்டு நான் என்ன பண்ணேன்னா, "இல்ல சுஜா எனக்கு வந்து மெடிக்கல் செக்கப் கூட்டு போயிட்டுருக்காங்க இப்போ" அப்படி சொல்லிட்டேன். சொல்லிட்டு ஃபோன் கட் பண்ணிட்டேன். ஏன்னா ஆட்டோ வந்துருச்சு. சரி நம்ம ஏறி உட்காந்துட்டு கால் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நான் அந்த ஏறி உட்கார்ற அந்த நிமிஷத்துக்குள்ள என் தங்கச்சி அலறி அடிச்சு எங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி, எங்க அம்மா வந்து என் தம்பிக்கு ஃபோன் பண்ணி, என் தம்பி எங்க ரிலேட்டிவ் ஃபோன் பண்ணி, எல்லாம் வீட்டு வாசல்ல நின்னு கதறிட்டு நிக்கிறாங்க. நான் ஆட்டோ ஏறிட்டு ரொம்ப கேஷுவலா எடுத்து சிஸ்டருக்கு ஃபோன் பண்ணா, எல்லா ஃபோனுமே வந்து எங்கேஜ்டா இருக்கு. ஒரு ஃபோன் ஒருத்தர்கிட்ட கூட கிடைக்கல. அப்புறம் வீட்டு பக்கத்துல வரும்போது என் சிஸ்டர் எடுத்துட்டு அழுவுற மாரி பேசுறா. "என்னடி ஆச்சுன்னா?" "எங்க இருக்க? என்ன பண்ற?" அப்படின்னா, "இல்லடி நான் வீட்டுக்கு தான் வந்துட்டுருக்கேன்" அப்படின்னேன். ஓன்னு கதறிட்டா என் தங்கச்சி. நான் கன்னா பின்னான்னு திட்டினா என்ன. "உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? நீ நாங்க என்ன நெனச்சுட்டு நீ நீ எப்படி நீ மெடிக்கல் செக்கப் கூட்டு போறாங்கன்னு சொன்னா நாங்க என்ன நெனைக்கிறது?" அப்படி இப்படின்னு. ஐய்யய்யோ! எங்க அம்மாவுக்கு அடுத்து ஃபோன் பண்ணா எல்லாம் என்ன அடிக்காத குறை தான் அன்னைக்கு. வீட்டுக்கு வந்தா என் தங்கச்சி எல்லாம் அப்படியே அந்தந்த வீட்டு வேலையெல்லாம் உட்டுட்டு பதறி நடு ரோட்ல நிக்கிறாங்க எல்லாரும். எங்க அம்மா அப்படியே செம்ம காண்டுல எனக்கு. எங்க ரிலேட்டிவ் வந்து அவர் வந்து அங்க எதேதோ ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டு யார் யார்கிட்ட பேசிட்டு, அப்புறம் என் தங்கச்சி சொன்னதுக்கு பிறகு அதெல்லாம் ஸ்டாப் பண்ணியிருக்காரு. அவருக்கு அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணா 2 நாள் ஃபோனே எடுக்கல அவரு என்ட்ட. ஸோ இதுதான் ரொம்ப பெரிய ஒரு விஷயம். நான் நெறைய பண்ணுவேன் அந்த மாரி. என் பொண்ணு என் பசங்க கிட்ட பேசும்போதே சில டைம் நீ வந்து <laughs> நீ என்னம்மா பண்ணிட்டு இருக்க அப்படின்னா, அடிபட்டுருச்சுடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாரி பேசுவேன்.
ஐயோ!
ஸோ அதெல்லாம் நெறைய அந்த மாரி விஷயம்லாம் நான் பண்ணுவேன். பட் இந்த சீரியஸான இந்த ஒரு விஷயத்துக்கு பிறகு, ஏன்னா நான் வீட்டுக்கு வரும்போது எல்லாம் என் ஃபேமிலி மொத்தமா அழுதுட்டு இருந்தது வேற. என்னோட தம்பிலேருந்து எல்லாம் எனக்கு அந்த இதுக்கு பிறகு தான் கொஞ்சம் அப்படியே அடக்கி வாசிச்சுட்டு இருக்கேன் நானு.
சரி வால சுருட்டி உள்ள வைப்போம். இதுக்கு மேல வேண்டாம் அப்படின்னு டிசைட் பண்ணிட்டீங்களோ?
<laughs> ஆமா. கொஞ்சம் ஏன்னா பாவம் கஷ்டப்படுறாங்கல்ல நம்மளால. அதனால கொஞ்சம் இது பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு.
இது வந்து உங்களால மத்தவங்க காண்டான ஒரு மொமெண்ட். மத்தவங்க ஏதாவது பண்ணி நீங்க காண்டாகியிருக்கீங்களா? லைக் வந்து செட்டுக்கு லேட்டா வர்றது, அவங்க வர்றதுனால ஷூட்டிங் வந்துட்டு இன்னும் எக்ஸ்டெண்ட் ஆகுது, சீக்கிரம் வீட்டுக்கு போக முடியல, அந்த மாதிரி ஏதாவது?
கலாய்ச்சது சொல்றீங்களா? இல்ல ரியலா கேட்குறீங்களா?
ரியலா நடந்தது, கலாய்ச்சது, ரெண்டுமே சொல்லுங்க. ரெண்டுமே கண்டென்ட் தான் எங்களுக்கு.
ரியலானா நெறைய நடக்கும். ஏன்னா ரியல் லைஃப்ல இந்த ஃபீல்டுல வந்து உங்களுக்கே தெரியும். ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. கூப்பிடுவாங்க. நம்மள வந்து ஆடிஷன் வாங்கம்பாங்க. நம்ம இருக்கிற வேலையெல்லாம் உட்டுட்டு இங்கேருந்து இதுக்குன்னு மெனக்கெட்டு நம்ம வந்து கேப் புக் பண்ணி, அத பண்ணி, செலவு பண்ணி போவோம். இன்டர்வியூ எடுப்பாங்க. நம்ம முகத்துக்கு முன்னாடி உட்காந்துட்டு, "சூப்பரா இருக்கு மேம். நீங்க தான் மேம் இந்த கேரக்டருக்கு ஆப்ட்டா இருக்கீங்க." அப்படி இப்படிம்பாங்க. உங்களுக்கு என்ன சேலரி வரைக்கும் பேசிருவாங்க. எவ்வளோ சேலரி? அதுலயும் வந்து இது பண்ணுவாங்க. இந்த சேலரி குடுக்க முடியாது மேம். கொஞ்சம் கம்மி பண்ணி இதெல்லாம் பேசிருவாங்க. எல்லாம் முடிச்சுட்டு டேட் உங்களுக்கு கேட்பாங்க. நம்மளும் சொல்லுவோம். எனக்கு இந்த கமிட்மெண்ட்லாம் இருக்கு சார். இந்த டேட் பார்த்து பண்ணுங்க. இப்படிலாம் பேசுவோம். ஓகே மேம். அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்ல. நீங்க வீட்டுக்கு போங்க. நாளைக்கு கால் பண்றோம்பான். நம்ம வீட்ல வந்துட்டு நாளைக்கு கால் பண்ணுவாங்க. நம்ம இருக்கிற மற்ற ப்ரோகிராம் எல்லாம் நம்ம தள்ளி வச்சுட்டு உட்காந்துட்டுருப்போம். பார்த்தா ஒண்ணுமே வராது. ஒரு மெசேஜ் கூட இருக்காது. என்னடா நம்ம கூப்பிட்டா சரி இன்னும் ஒரு 2 டேஸ் எனக்கு வந்து ஒரு சின்ன ஒரு இது என்னன்னா, திருப்பி அவங்க கிட்ட நான் கேட்க மாட்டேன். ஏன்னா நமக்கான ஒரு ஆடிஷன் நம்ம திறமைய நம்ம காமிச்சுட்டு வந்துட்டோம். எல்லாமே ஓகே ஆயிடுச்சு. நம்ம எதுக்கு சும்மா ஃபோன் பண்ணி, ஃபோன் பண்ணி அவங்கள ஓகேவா, ஓகேவா எதுக்கு கேட்கணும்? அது நான் கொஞ்சம் கேட்க மாட்டேன். ஒரு 4 நாள், 5 நாள் கழிச்சு பார்த்தா, அதுக்கப்புறம் அட்ரஸே இருக்காது. அப்படி பேசியிருப்பாங்க. அப்படி மெசேஜ் பண்ணுவாங்க. நீங்க தான் கரெக்ட்டு. நீங்க தான் இது. நீங்க இந்த தேதியில உங்களுக்கு இன்டர்வியூலாம் சொல்லுவாங்க. பட் ஆனா, எந்த ரிப்ளையுமே வராது. ஈவன் அந்த மூவி இது ஆடியோ ரிலீஸ் கூட நம்ம பார்ப்போம் நம்ப. பார்த்தா அது வேற யாராவது கேரக்டர் போட்டு பண்ணியிருப்பாங்க. இது <clears throat> அதுதான்.
ரிஜெக்டேட்டா கால் பண்ணி நீங்க ரிஜெக்டட்னாலும் சொல்லலாமே.
ஏன்னா நம்ம வந்து மெனக்கெட்டு ஒருத்தர் வந்துட்டு போறாங்கன்னா, நீ வந்து ரிஜெக்ட் ஆயிட்டீங்கன்றத ஒரு செகண்ட்ல சொல்லிட்டா முடிஞ்சு போயிடும் இல்லையா? இப்ப நம்ம அதனால நம்ம அத யோசிச்சுக்கிட்டு, அதுக்காக நம்மள டைம் எல்லாம் நம்ம ஸ்பெண்ட் பண்ணிட்டு உட்காந்துருப்போம் பார்த்தீங்களா? அது ரொம்ப நெறைய நடந்திருக்கு இந்த மாதிரிலாம். அதனால நான் இப்ப எல்லாம் என்ன பண்ணிடுறது, ஆடிஷன் கூப்பிட்டாலே ஓகேவா இருந்தா மட்டும் நாங்க வரோம். அதுல ரொம்ப கன்ஃபார்ம் பண்ணிட்டு, அதுக்கு பிறகு தான் நாங்க போறது. அப்ப ஸ்டார்ட்டிங்லாம் எனக்கு வந்து அது என்ன கம்பெனி, என்ன இது அதெல்லாம் நம்ம பார்க்க மாட்டோம். ஒருத்தர் ஆடிஷன் கூப்பிட்டாங்கன்னா உடனே ஓடிருவோம் நம்ம. ஆடிஷன் கூப்பிட்டாங்க, இந்த படத்துலேருந்து இது பண்றாங்க அப்படி இப்படி ஓடிருவோம். இப்போ கொஞ்சம் அதெல்லாம் அவங்க வந்து இதுக்கு முன்னாடி என்ன படம் பண்ணியிருக்காங்க, என்ன ஏது அப்படிங்கிற விஷயங்களெல்லாம் நம்ம கேதர் பண்ணிட்டு, ஓகேவானா நம்ம போய் பார்க்கறது. அந்த மாதிரி ஒரு இது கத்துட்ருக்கேன்.
ஸ்டார்ட்டிங்ல இன்னொன்னு வந்து இது வந்து கலாய்க்கிறதுன்னு பார்த்தா, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல நெறைய என்ன வந்து இது பண்ணுவாங்க. ஏன்னா, நம்ம தான் அப்போ வந்து வாய்ப்புகளுக்காக நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு டைம்ல, ஃபோன் பண்ணி நாங்க இந்த இதுலேருந்து பேசுறோம், கம்பெனிலேருந்து பேசுறோம். உங்களுக்கு ஒரு கேரக்டர் வந்து இது பண்ணியிருக்கோம்.
இந்த மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் கால் பண்ணுவாங்க.
நீங்க ஆமா.
ஓகே.
நீங்க வரணும் அப்படி இப்படின்னு பேசுவானுங்க. நான் ரொம்ப சின்சியரா, சொல்லுங்க சார். என்ன சார்? எந்த கம்பெனி சார்? எனக்கு என்ன கேரக்டர் சார்? அப்படி ரொம்ப அப்படியே ஆர்வமா பேசுவேன். பேசிட்டு இருக்கும்போது அப்புறமா சொல்லுவானுங்க, ஏய் நான் தான் பேசுறேன் அப்படின்னு. இந்த மாதிரிலாம் நெறைய அப்புறமா ஒரு மாரி கஷ்டமா இருக்கும் சில டைம்ல. சரி நம்ம வந்து தேடிட்டு இருக்கிறனால தானே இப்படிலாம் நம்மள கலாய்க்கிறாங்க அப்படின்லாம். அந்த மாதிரி இதெல்லாம் போகும். மற்றபடி என்ன ரொம்ப சீக்கிரம் அவ்வளோ இதில யாரும் கலாய்க்க முடியாது. நான் கண்டுபிடிச்சிரும்.
இப்போ நீங்க வந்துட்டு ஒரு செம்ம கேரக்டர் இருக்கு. என்கிட்ட நீ வந்துட்டு என்னை கலாய்ச்சி பாரு, அப்ப தெரியும் உனக்கு அந்த மாதிரியா?
<laughs> ஓகே.
ஓகே.
ஆமா. மோஸ்ட்லி அப்படிதான்.
ஓகே. நீங்க வந்து நியூஸ் ரீடராகவும் இருந்திருக்கீங்க இப்போ பேசுனதை வச்சு, அண்ட் இப்போ ஆக்டிங். ஸோ மேஜராக உங்களோட அவுட்ஃபிட்ஸ் ஃபுல்லாக சாரீஸ். ஸோ உங்கள் சாரி கலெக்ஷன் அதை பற்றி சொல்லுங்கள்.
சாரி நெறைய அதான் இப்ப ரீசென்ட்டா வந்து சீரியல்ல எனக்குன்னு ஒரு அந்த சாரீக்கும், என்னுடைய ஆர்னமெண்ட்ஸ்க்கும் ஒரு ஃபேன்ஸ் இருக்காங்க. பட் அத நான் வந்து பொதுவாவே ஒரு இடத்துல வந்து தனியா தெரியணுன்ற இதுல நான் கொஞ்சம் ரொம்ப இது பண்ணுவேன். அதுக்காக நெறைய சாரீஸ் பார்க்கறதெல்லாம் வாங்கிட்டு இருப்பேன். என் பொண்ணு கூட இப்ப என்னை திட்டிட்டு இருக்கா. அந்த மீஷோ இதில ஆப்பெல்லாம் நான் முதல்ல நீ உன்னதுலேருந்து டெலீட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா என் பொண்ணு. உட்காந்து சும்மா பொழுது போகலன்னு அப்படியே பார்த்துட்டு இருப்பேன். ஏதாவது ஒண்ணு கண்ணுக்கு பட்டுச்சுன்னா உடனே போட்டுறது. அந்த மாதிரி தான். பட் என்னன்னா கொஞ்சம் யூனிக்கா நான் செலக்ட் பண்றது வந்து எனக்கு கொஞ்சம் நெறைய பேர் யூஸ் பண்ற இப்ப வந்து ஃபேஷனா இருக்கிறது தான் நெறைய பேர் செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ நான் அப்படி பண்ண மாட்டேன். எனக்கு வந்து தனியா இருக்கணும் அது. அந்த கலர் காம்பினேஷன் ஆகட்டும், டிசைன் ஆகட்டும், இதுவரைக்கும் யாருமே போட்டிருக்க கூடாது. அது வந்து ஸ்பெஷலா இருக்கணும். அந்த மாதிரி செலக்ட் பண்ணுவேன் நானு. ஆர்னமெண்ட்ஸுக்கும் ஏகப்பட்டது. எங்க வீட்ல ஒரு பெரிய கடையே வைக்கலாம் அந்த மாரி இருக்கு. பட் என்னன்னா, நான் வந்து சேர்த்து வச்சுக்க மாட்டேன். ஒரு 2 மந்த்ஸ் ஒன்ஸ் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லயோ, இல்ல வெளியிலேருந்து யாராவது கேட்குறாங்களா, அவங்களுக்கு ரிலேட்டிவ் சைடு பேக்கப் பண்ணி அனுப்பிட்டே இருப்பேன் நானு. ஸோ அதனால அப்படியே வாங்கி, வாங்கி, வாங்கி போட்டு இது பண்ணிக்கிறது.
லைக் நீங்கள் டொனேட் பண்ணிடுவீங்க.
ஆமா. நான் குடுத்துருவேன் மோஸ்ட்லி.
ஓகே. ஸோ இந்த சாரீ பற்றி பேசும்போது சீரியலில் வந்துட்டு உங்களுக்கு கொடுக்குறதுனா இந்த காஸ்டியூம் அவங்க திருப்பி வாங்கிடுவாங்களா, இல்லாட்டி அதுவுமே நீங்கள் கொண்டு போகிறது தான்?
சீரியல்ல அவங்க குடுக்குறாங்கன்னு யார் சொன்னா உங்களுக்கு?
கொடுக்குறது இல்லையா? கேட்குறேன், எனக்கு தெரியாது, அதனால தான் கேட்குறேன்.
<laughs> ஓ! எதுவுமே குடுக்க மாட்டாங்க. தண்ணி, சாப்பாடு மட்டும் தான் குடுப்பாங்க. வேற எதுவும் குடுக்க மாட்டாங்க அங்கெல்லாம்.
ஓ, காஸ்டியூம், ஆர்னமெண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் தான், மேக்கப் எல்லாமே.
ஆமா. எல்லாமே எல்லாமே ஓன் தான். மேக்கப்புக்கு ஆள் இருப்பாங்க. ஹேர் ஸ்டைல் பண்றதுக்கு ஆள் இருப்பாங்க. <coughs> மற்றபடி மொத நாள் வந்து நமக்கு இந்த சீக்வென்ஸ் நாளைக்கு உங்களுக்கு வந்து கல்யாண சீக்வென்ஸ்னா கல்யாணம். இல்லையானா வீட்ல இருக்கிற மாதிரினா இதுன்னு சொல்லிடுவாங்க.
அதுக்கு தகுந்த மாரி நம்ம வந்து நம்ம தான் எடுத்துட்டு போணும்.
இப்போ வந்துட்டு உங்களுக்கு முன்னாடி நாள் சொல்லிடுறாங்க, நாளைக்கு இந்த சீக்வென்ஸ் இருக்கு. ஸோ அதுக்கேத்த மாரி காஸ்டியூம் எடுத்துட்டு வந்துருங்க அப்படின்னு. நீங்களும் ப்ரிப்பேர்டா போறீங்க. Let's say வந்துட்டு நீங்க சொன்ன மாரி ஒரு வெட்டிங் இது இருக்கு. அப்போ வந்து யூனிக்கா தெரியும். எல்லாரும் ரெட் போடுவாங்க. நம்ம டிஃப்ரெண்ட்டா ஒரு கலர் கொண்டு போகலாம் அப்படின்னு. நீங்களும் அதுக்கேத்த மாரி கொண்டு போவீங்க. அப்புறம் வந்துட்டு இல்ல இந்த கலர் நல்லா இல்ல, வேற புடவை எடுங்க அப்படின்னோனே, ஆனா நீங்க அது ஒண்ணு தான் எடுத்துட்டு வந்திருப்பீங்க. வேற இருக்காது. திருப்பி அங்கேருந்து நீங்க வீட்டுக்கு போற மாரி ஆகும். இந்த மாரி நடக்கும்போது உங்களுக்கு ஒரு மாரி, ச்சே என்னடா இவங்க இப்படி பண்றாங்களே அப்படின்லாம் தோணியிருக்கும்ல. அந்த மொமெண்ட் இருக்கா?
இருக்கு. அதாவது முன்பெல்லாம் எப்படின்னா, <tsk> சீரியல் ஃபீல்டே வந்து இப்போ ரொம்ப சேஞ்சஸ். ஏன்னா ஃபர்ஸ்ட்டு இருந்த ஃபீல்டு இப்ப கிடையாது.